வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 99 காண்போமா? ஸ்ரீ சுகர் தொடர்ந்து பரீட்சித்து மகாராஜாவிடம் கூறினார். மன்னர் ஆக்னீதரன் தன் தந்தையின் கட்டளைக்கேற்ப தனது குடிமக்கள் அனைவரையும் தான் பெற்றெடுத்த குழந்தைகள் போல் பாதுகாத்து வந்தார். ஒரு நல்ல மகனை பெற வேண்டும் என்ற ஆசையில் மன்னர் ஆக்னீதரன் பிரம்மதேவனை நோக்கி தவம் செய்ய மந்திரமலையின் ஒரு குகையினுள் சென்றார். நல்ல ஒரு மகனை பெறுவதன் மூலம் பித்ருலோகவாசியாக விரும்பினார். அவ்வாறு அவர் செல்வதற்கு அவருக்கு ஒரு மனைவி தேவைப்பட்டாள். மன்னர் தவம் செய்யும் மந்திரமலையின் அடிப்பகுதியானது தேவ மங்கையர்கள் வந்து விளையாடும் இடமாகும். அங்கே இருந்த நந்தவனத்தில் இருந்து மலர்களையும் பூஜைக்கான பொருட்களையும் சேகரித்து கொண்டு மன்னர் தவம் இருந்தார். ஆக்னீதர மன்னனின் எண்ணத்தை புரிந்து கொண்ட பிரம்மதேவன் தனது அவையில் நடமாடும் தேவ மங்கையருள் ஒருத்தியான பூர்வ சித்தி என்பவளை ஆக்னீதரனிடம் அனுப்பி வைத்தார். அவள் தன்னை மிக அழகாக அலங்கரித்து கொண்டு வந்து மன்னனின் முன் தோன்றி தனது நடையாலும் பேச்சாலும் இனிய சொற்களாலும் அவரை தன்மீது மோகம் கொள்ளச் செய்தாள். அவர்களைப் போல அறிவுடைய ஆக்னீதர மன்னர் புகழ்ந்து பேசுவதின் மூலம் பெண்களை கவரும் வித்தையில் கைதேர்ந்தவர். இக்கலையில் தேர்ந்தவன் விதக்தன் என்று அழைக்கப்படுகிறான். அவளிடம் மிக அழகாக பேசி அவளை மகிழச் செய்து தன்னை மணந்து கொள்வதற்கு சம்மதத்தினை பெற்றார். மன்னர் ஆக்னீதரன் அவளுடன் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்து மகிழ்ச்சியுடன் நாபி, கிம்புருஷன், ஹரிவர்ஷன், இலாவிருதன், ரம்யகன், இரண்மயன், குரு, பத்ராஸ்வன், கேதுமாலன் என்னும் பெயர்களை உடைய 9 மகன்களை பெற்றெடுத்தார். பூர்வ சித்தி இந்த 9 மகன்களையும் ஒவ்வொரு வருடமாக ஈன்றெடுத்து வளர்ந்த பின்னர் தன் வீட்டை துறந்து பிரம்மதேவனை வழிபடுவதற்காக மீண்டும் பிரம்மலோகம் சென்றாள். ஆக்னீதரனின் 9 மகன்களும் இயற்கையிலேயே வலிமையும் உறுதியும் உடையவர்களாக திகழ்ந்தனர். அவர்களுக்கு தந்தை ஆக்னீதரன் ஜம்பு தீபத்தின் பல்வேறு பகுதிகளை ஆட்சி செய்வதற்காக பிரித்து கொடுத்தார். அந்த நாடுகள் அவர்களுடைய பெயராலேயே அழைக்கப்பட்டன. ஸ்ரீமத் பாகவதம். ஆக்னீத்ரோ ராஜா திருப்த காமானாம் அப்சரசம் ஏவானுதினமாதிமன்யமானஸ் தஸ்யா ஸ்லோகதாம் ஸ்ருதிபிர் அவாருந்த யத்ர பிதரோ மாதயந்தே. பூர்வசித்தி பிரிந்து சென்ற பின் மன்னன் ஆக்னீதரன் அவள் மீது கொண்ட ஆசையினால் எப்பொழுதும் அவளையே நினைத்து கொண்டிருந்தார். ஆகையினால் மன்னர் மரணமடைந்தவுடன் மறு ஜென்மத்தில் அவர் மனைவி வாழும் தேவலோகத்திலேயே பிறந்தார். இந்த உலகம் பித்ருலோகம் என்று அழைக்கப்படுகின்றது. ஒருவன் குறிப்பிட்ட ஒன்றை பற்றி எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தான் என்றால் அவன் மரணத்திற்கு பின்பு அது தொடர்பான உடலை பெறுகிறான். இதனையே பகவத்கீதை பின்வருமாறு கூறுகிறது. யம் யம் வாபிஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏனவதி கௌந்தேய சதா பாவ ஒருவன் மரணமடையும் பொழுது எந்த மனநிலையில் இருக்கின்றானோ அந்த நிலையையே அவன் மரணத்திற்கு பின் அடைவான். நாம் எப்பொழுதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே நினைத்து கொண்டு இருந்தோமேயானால் நாம் நிச்சயம் ஸ்ரீ கிருஷ்ணர் நிச்சயமாக வாழும் கோலோக பிருந்தாவனத்தை அடைவோம் என்பது உறுதி. தங்கள் தந்தை மறைந்த பின்னர் 9 சகோதரர்களும் மேருவின் 9 புதல்விகளான மேருதேவி, பிரதிரூபா, உக்ரதம்ஸ்ரீ, லதா, ரம்யா, ஷியாமா, நாரி, பத்ரா மற்றும் தேவவீதி என்போரை திருமணம் செய்து கொண்டனர். மன்னர் ஆக்னீதரனின் மூத்த மகனான நாபி மகாராஜாவை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 100 காண்போமா? நன்றி, வணக்கம்.